செழித்து சிங்கார வதனம் புரிந்த கண்கள் சிதறுண்டு கிடக்கிறது.
கண்கள் சண்டாள பாதகன்
அம்மா, இன்று கண்ட திருமுகத்தை இந்த அண்ணன் இனிமேல் என்று காண்பேன்.
அதானே என்று
அம்மா, உன்னாலே தானே அம்மா இந்த உலகத்திலே இந்த அண்ணன் உயிர் பிழைத்திருந்தோம்.
அம்மா
இனி என்னை பார்த்து அண்ணா என்று சொல்வதற்கு யாரம்மா இருக்கிறார்கள்?
அப்படி அப்படி
அம்மா, நீ இல்லாத உலகத்தில் இனிமே நானும் ஒரு கணம் கூட இருப்பதில்லை. வேண்டாம், நீ சென்ற இடத்திற்கே இந்த அண்ணனும் வந்து விடுகிறேன்.
என்று என்று தங்கையை கொண்ட கல்லிலே முட்டினான்.
மோதினான் அதே கல்லில் முட்டி மோதி தன்னுடைய உயிரை விட்டார்.
அப்படி அம்மா
இல்லையா? இரண்டு பேருடைய உயிரும் அப்படி கைலாசம் வருகிறது.
சரி இருக்க
இது இப்படி இருக்க இந்த சண்டாள பாவி நினைக்கின்றார், தாசியை கொண்ட பழி யாருக்குமே தெரியாது.
என்ன ஒருத்தரும் தெரியாத,
நாம் இந்த பாவத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் காசியிலே சென்று தீர்த்தமாட வேண்டும்.
அதாவது நேர காசில ஆமா முடிச்சிட்டு
தீர்த்தமாடி இந்த முதலத்தினையும் கொண்டு ஒரு தட்டான் இடத்திலே கொண்டு கொடுத்து இதை காசா மாற்றி வாட்டி உடனையா.
அப்படி விட்டு விலையாக்கி வட்டி விடுவோம். வட்டிக்கு மேல் வட்டியை கொடுத்து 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 பணத்தை சேகரித்து மறுபடியும் ஒரு கப்பல் வாங்கணும்.
ஆமா, கப்பலை வாங்கி
கப்பல் வாங்கி கடல்ல கொண்டு இறக்கி வாணியம் செய்யணும்.
என்ற எண்ணத்தோடு இவன் வந்து கொண்டிருந்தான்.
சரி
தாசியை கொண்ட ரத்தவரியா தண்ணீர் தகையானது எழும்பி ஆதி சிவபெருமானால் ஏவப்பட்ட யமகால தூதர்கள் தோண்டி பட்டை கிணறுமாக வந்திருக்கிறார்கள்.
ஆமா சரி
பார்த்தானாகா, நம்ம தவறு செய்யா எட்டி பார்த்தோட கிணறு இருக்குல்ல.
என்ன அதானே அந்த பிள்ளைய கொன்னது பாவம்னு சொன்னா அந்த அருள் கானகத்துல கிணறு இருக்குமா?
ஓடோடி சென்றான்.
அப்படி
மதிலை பொட்டணத்தை இறக்கி வைத்தான்.
அப்படி இறக்கி வச்சா அப்படி ஒரு படி விட்டு மறுபடி எடுக்க சமயத்துல
தோண்டி கிளவிட்டான். தோண்டி இறக்கி விட்டான்ல. இந்த நேரத்தில் கல்படியானது நகர்ந்தது. உள்ளிருந்த கருணாகம் அப்படியே பாப்பானை கடித்தது. கையை விரித்தெடுக்க பொட்டணமானது தண்ணீரிலே விழுந்தது. இவன் கரையில் விழுந்தால் இவன் செத்தான்.
சரி செத்தான்.
அவன் செத்தான்.
ஓ, இவன் செத்தான்.
அவங்க ரெண்டு பேரும் இறந்தாங்க.
அது எப்படி?
ஆமா ஐயா,
சாவுறதுக்கும் இறக்குறதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது டெத்து.
வித்தியாசம் நிறைய இருக்குது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா, அதாவது செத்துட்டான்னு சொன்னா உயிர் எப்படி இருக்குன்னு தெரியுமா? யோ சாவுறதுன்னு செத்துட்டான்னு சொன்னா உயிர் இருந்து கண்ணோடி போயிருக்கும், கண்ணு திறந்திருக்கும், வாய் மூடி இருக்கும்
ஆ
ஓஹோ,
செத்தவனுக்கு. இறக்கவனுக்கு வந்து கண்ணு மூடி இருக்கும், வாய் திறந்திருக்கும்.
அப்படியா?
ஆமா
ஓ, இப்படிதான் இருக்கு என்ன?
ஆமா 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 ஆமா.
அப்ப இது ரெண்டு வித்தியாசம் இதுதான்.
தொங்கிட்டான்னா நாக்கு தள்ளி இருக்கும்.
ஆமா. ஓ, அப்படி ஆளை பயம் கண்டதப்பா.
ஆமா, தொங்கினவனுக்கு. ஆமா சரி அப்படி
இப்படியாக இங்கே இந்த நேரத்திலே மூன்று பேருடைய உயிரும் அங்கு கைலாயம் வருகிறது.
சரி சரிதான்.
போன கையிலையும் உயிருமாகவே சென்று பொல்லாத பாவியும் அண்ணனும் தங்கையும் ஆக
ஆமா சென்னை போன கையில மூவருமாக சென்று பொல்லாத பாவிய மன்னன் தங்கையுமாக
அம்மா சென்று ஆதிசிவனார் இருக்கும் கைலாயம் தன்னில் ஆகாத பாவியை அப்பாலே நில்லுன்னு சொன்ன
அப்படி தண்ணில்
நில்லன்னு சொல்லி நிறுத்தி மறையவன் தன்னை நேரிழையானந்த மையனை பார்த்து சொல்வாள்.
தன்னையே நில்லன்னு சொல்லி நிறுத்தி மறையவன் தன்னை நேரில் அந்த பையனை பார்த்து சொல்வா.
அவ தன்னை கொல்லாமல் கொண்ட பணியை திரும்ப போவாங்க.
ஐயா வாங்க
கூறுவன் செவ்வியன் தேவிக்கு பிள்ளையதாக அல்ல தவித்திடும் ஆதிபரன் சொன்ன போது அண்ணன் தங்கை எது மொழி சொல்லுவாரா?
சொன்ன போதே அல்ல தவித்திட வாதிபரன் சொன்ன போது அண்ணனும் தங்கையும் ஏது மொழி சொல்லுவார?
சொன்ன போது இப்படியாகவே மூன்று பேருடைய உயிரும் ஆதி கைலாய பர்வதத்தில் ஆண்டவன் பாதார விந்தத்தை தழுவி நின்றார்கள்.
சரி சரி.
அப்போ கைலாயமலை கோட்டை வாயிலுக்குள் சென்றார்கள் அண்ணன் தங்கி இரு பேரும்.
அம்மா அப்படி
வெளியே வருகிற உயிரை கண்டவுடனே ஆண்டவன் சொன்னானே, ஆகாதப்பாவியே இல்லடா என்று வெளியே நிறுத்திவிட்டு உள்ளே சென்ற இருவேர்களும் ஆண்டவன் பாத கமலத்தை பற்றி நிற்கக்கூடிய நேரத்தில் ஆண்டவன் கேட்ட, அம்மா, இந்த சின்னஞ்சிறிய வயது பிராய பக்குவத்திலே நீ இறந்து விட்டு போய் கைலாயம் வந்தாய் பெண்ணே, நீ யார், உனக்கு என்ன நடந்து விட்டது?
நீ அப்பாரு இல்லடா சரி. அம்மா அப்படியே சுவாமி, அம்மா இறைவா, அதாவது என் தாய் பெயர் சிவகாமி.
ஓஹோ,
ஆனா வெளியில் இருக்க ஒரு ஆகாத பாவி வேலவை, இவனும் நானும் ஒரு மனதாக காதலித்து வந்தோம்.
இது யாரு? ஆ சரிம்மா சரிம்மா.
நல்லது.
சண்டாள பாவி என் ரேகத்திலே கிடந்த பொன்பொருளுக்கு ஆசைப்பட்டு நான் தூங்கும் போது என் தலையிலே கல்லை போட்டு கொண்டு விட்டான் சுவாமி.
ஆ
சண்டாளா,
என் இறப்பு தாங்காமல் என் தமையன் அவனும் இறந்து விட்டான், கல்ல முட்டி மோதிட்டான்.
நல்ல அண்ணன் இப்படிதான் இருக்கணும்
ஆமா.
ஆ இவன் சரி.
இல்லையா?
ஆனால்
ம்
ஆனால் சுவாமி, இந்த பிறப்பில் என்னை இவன் கல்லாலே கொண்டான்.
ஆமா அப்படியே பழியை
ஆனால் இவன் கல்லாலே கொண்ட பழியை கல்லாலே கொண்ட பழி திரும்பவும் வாங்க
வாங்க
காசினி தண்ணீரே பிறப்பிக்க வேணும் சிவமே.
கல்லாலே கொண்ட பள்ளியை திரும்பவும் வாங்க.
திரும்ப வாங்க
காசினி தன்னிலே பிறப்பிக்க வேணும் சிவமே.
வாங்க.
வாங்க.
கூறுவான் செம்பியன் தேவிக்கு பிள்ளையதாக.
இரண்டு பேரும் சென்று ஆண்டவரிடத்திலே சொன்னார்கள், சுவாமி, ஒரு ஜென்மத்திலே இந்த ஆகாத பாவி என்னை காதலிப்பது போல் நடித்து நடுக்காட்டிலே வைத்து கல்லை தூக்கி போட்டு கொன்று விட்டான் இந்த கயவன்.
சரி. ஆமா. சரி.
ஆண்டவரே, மறுபடியும் நான் ஒரு பிறவி பிறந்து இந்த பாதகனை என் இரு கையால் கொல்ல வேண்டும்.
இறைவா, ஆமா, நீ கேட்ட வரம் தந்தேன்.
அவன் என்னை கல்லால் கொன்றான். இனிமேல் நான் பிறந்து இவனை இரு கையாலே கொல்ல வேண்டும் சுவாமி.
தந்தேன் அந்த வரம் உனக்கு.
இல்லையா?
ஆமா.
அதாவது கேட்டால் தாயார் இசக்கி அம்மை, ஆண்டவனே, இந்த பாவியை கொல்வதற்காக நான் எதை வரமாக நினைக்கின்றேனோ அது எனக்கு வரமாக அமைய வேண்டும்.
வேற என்ன என்ன என்னம்மா? சரி, அப்படி அப்படியே அமையும் உனக்கு.
அதாவது இந்த உலகத்திலே நாம் இந்து மதத்தில்
என்ன? சரி, எத்தனையோ.
சிறு தெய்வ வழிபாடு, பெருதெய்வ வழிபாடு என்று சொல்லி வழிபட்டு வருகிறோம். பெருதெய்வ வழிபாடு சிவாலயங்கள், விஷ்ணு ஆலயங்கள், முருகபெருமானை வழிபடுவது, விநாயகர் பெருமானை வழிபடுவது
சரிதான். ஆமா, சிவன். ஆமா. சரி. ஆமா, அதெல்லாம் பெரிய இடம்.
ஆ.
இல்லையா?
ஆமா.
சிறு தெய்வ வழிபாடுன்னு சொன்னா குலதெய்வமாக நம்ம சுடலைமாட சுவாமி, இசக்கியம்பாள், இவங்க எல்லாம் சிறிய தெய்வங்களாக இருந்தாலும் இந்த தெய்வங்களிலே எல்லா தெய்வங்களும் ஆண்டவனிடத்திலே அதிகப்படியான வரத்தை ஒவ்வொன்றாக கேட்டு பெற்றார்கள் என்று நம்ம நிறைய கதைகள் பாடுகிறோம், வரலாறு சொல்லுகிறோம்
சரி, நம்முடைய குல தெய்வங்கள். ஆமா. சரி. சரிதான். அப்படி. சரி. ஆமா.
ஆமா ஆமா.
இல்லையா?
ஆமா.
ஆனால் இந்த வரத்தை ஒரே வாசகத்துல அந்த வரத்தை முடிச்சிருக்கோம், வரத்தை வாங்கி முடிச்சிருவாங்க அந்த அம்மா.
ஆ.
ஆமா.
அது இசக்கியம்மா மட்டும்தான்.
எப்படி?
நான் எதை வரமாக நினைக்கின்றேனோ அது எனக்கு வரமாக அமைய வேண்டும்.
ஓஹோ, உன் நினைப்பதெல்லாம் வரமா கிடைக்கணும்னு.
ஆ.
இசக்கியம்மாவுக்கு மட்டும்தான் நினைத்ததெல்லாம் வரும்.
அவன் நினைத்த நேரத்தில் நினைத்த சொரூபத்தை எடுக்கும் வல்லமை படைத்தவள்.
அதாவது சிறு குழந்தை வடிவாக மாற வேண்டும் என்று நினைத்த மறுகணம் அவள் உருவ நிலை மாறுகிறது
ஒரு வாலிப பெண்ணா மாறணும்னு சொன்னா மறுகணம் வாலிப பெண்ணா வருவா.
ஆ.
இல்லையா?
ஒரு வயதான மூதாட்டியை போல் வரணும்னு சொன்னா அந்த வயதான மூதாட்டியை போல் வருவா.
ஆகினால் அவளுக்கு நினைத்ததெல்லாம் வரும்.
சரி, அப்படி அது வரமாக அமையும்,
எதை நினைக்கிறாளோ வரமாக அமையும். எதை இயக்குகிறாளோ அது இயங்கும்.
அது இயங்கும். ஆமா.
அதனால் அவளுக்கு இயக்கி எதையும் இயக்க வல்லவள்
ஆமா, இயக்கி உலகத்தை இயக்க வல்லவள்.
இல்லையா?
ஆமா.
ஆகையினால் பகவான் அப்படியாக அம்மா என்று வரத்தை கொடுத்தார்.
சரி. சரி.
இந்த ஆகாத இனிமேல் இருவர் இவர்கள் இருவரையும் யாருக்கு பிறவி செய்வது?
ஆமா, பார்க்கணும்ல.
அப்போ சோழவள நாட்டை செம்பிய மகாராஜன் ஆண்டு வருகிறான் செம்பி மாதேவியோடு.
சரி. சரி. அப்படி.
அந்த செம்பி மகாராஜனுக்கு பிள்ளையாக பிறவிக்கலாமே என்று சித்திரபுத்திரனைனார் கணக்கிலே எழுதுகிறார்.
ஆமா, நல்லது. ஏன்னா பிறவி வந்து சரி,
இந்த ஆகாத பாவியை யாருக்கு பிள்ளையாக பிறவி?
காவிரி புகு பட்டணத்திலே மானாக்கி செட்டினூர் செட்டியார் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்.
சரி,
அவருக்கு இந்த ஆகாத பாவியை குழந்தையா கொடுக்கலாம்.
சித்திரபுத்திரனைனார் கணக்கிலே எழுதுகிறார்.
சரி.
இப்படியாகவே இப்படி இங்கு இருக்க சோழ நாட்டை செப்பிய மகாராஜன் ஆண்டு வருகிறான்.
ஆமா. இருக்க சரி.
செப்பிய மகராஜன் தேவியாக விளங்கும் அந்த செம்பிமா தேவி திருத்தேவியாருக்கு மதலை என்ற சந்தானம் இல்லாத காரணத்தினால் ஆண்டவன் சிவபெருமானை வழிபட்டு வருகிறாள்.
அம்மா அழைத்து சரிதான்.
ஆண்டவனுடைய அருளாலே இவர்கள் இருவேருடைய உயிரானது அவள் வயிற்றிலே கருவாக அடைக்கப்பட்டது. அந்த கருவானது வளர்ந்தது.
சரி. வளர்ந்து சுமந்தாள்.
பத்து மாதமும் திங்களும் சுமந்தாள். அரண்மனை மருத்துவதியை அழைத்து வந்தார்கள்.
வந்து
அங்கே பிரசவம் பார்க்கிறார்கள்.
சரி.
மூன்று குலத்து எண்ணெய் வாரி வயிற்றிலே போட்டாள்.
போட்ட போது
அப்படி எண்ணெயே ஓதி வயிற்றில் இடமே
என்னையே போதி மயத்தில் இடவே
அடிபிடியாக வயறதீழக கோர கண்ணி கூட்டம் அதுடைய
கோர கண்ணி கூட மத உடைய
தோகையர்கள் பிடித்தும் ஏறிக்க வண்ணமுடன் அவள் வயற்றில் வண்ணமுடன் அவள் வயற்றில் ஒரு ஆண் குழந்தை பிறந்திடுமா.
வண்ணமுடன் அவள் வயிற்றில் வண்ணமுடன் அவள் வயத்தில் ஆண் குழந்தை பிறந்திடமா.
ஒரு குழந்தை பிறந்த போது ஓவியத்தான் உறவையிட்டாள். மற்றும் ஒரு பெண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை மங்கையர்க்கு பிறந்திடுமா.
மற்றும் ஒரு பெண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை மங்கையர்க்கு பிறந்திடமா.
எண்ணெய் ஓதி வயிற்றிலே இடக்கூடிய நேரத்தில் அடிபடியாய் வயிறழகி சோழக்கண்ணி குண்டமுடைய தோகையர்கள் பிடித்திருக்க
வண்ணமுடன் அவள் வயிற்றில் வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது.
முதலில் ஆண் குழந்தை பிறந்தவனையே கொப்பில் அறுத்து குறவையிட்டார்கள்.
அப்படி அம்மா சற்று நேரம் கழித்து மறுபடியும் பாக்குறாங்க, மறுபடியும் ஒரு குழந்தை.
இன்னொரு செஞ்சு அந்த அம்மா உருண்டுட்டு இருக்கிறா. அழகான பெண் குழந்தை வந்து பிறந்தது.
சரி, இல்லை இல்லை என்று சொல்லி இருந்தவர்களுக்கு ஆணும் பெண்ணுமாக அழகு பெறவே இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தாள்.
இரண்டு குழந்தை. மன்னரிடத்திலே செய்தி சொன்னார்கள். தான தர்மங்களை செய்தார் செம்பி மகராஜன் இல்லையா?
அம்மா அப்படி
தான தர்மங்களை செய்து இந்த குழந்தைகள் பிறந்த ஜாதக பலனை பார்க்க வேண்டும்.
சரிதான். அப்படி வேணும்ல, ஜாதகம் ரொம்ப முக்கியம் இல்ல.
இந்த ஜாதக பலனை பார்க்கக்கூடிய நேரத்தில் மன்னா, இந்த பிள்ளைகளால் உங்களுக்கு அழிவுதான் இருக்கும்.
சரி, என்ன ஆகாத ஜாதகமாக இருக்கிறது, நாட்டு மக்களுக்கு நிம்மதி இருக்காது, பெற்ற தாய் தகப்பன் நிம்மதி.
அழிவாக்க பிறந்த பிள்ளைகள் அரசாள மாட்டார்கள்.
ஆமா,
பழுதாகும் படுவீடு பார் உலகமெல்லாம் புரிந்து விடும் ஐயா.
பார் உலகெல்லாம் முடியும். இந்த பிள்ளைகளை வையாதே மன்னா, கொன்று விடு.
யோ, வெகு காலத்துக்கு அப்பால் ரெண்டு குழந்தை பிறந்திருக்கியா?
ஆமா, விதியின்படி நடப்பது நடக்கட்டும். ஆமா, வாழாத பிள்ளை தாயோடு இருப்பார் என்று சொல்லி
விதியின்படியே நடக்கும் என்று ஜோதிஷி அனுப்பிவிட்டு இரண்டு குழந்தைகளுக்கும் பேர்நாமம் சூட்டுகிறார்.
எப்படி
முதல் பிறந்த ஆண் குழந்தைக்கு நீலராஜன் என்றும், இரண்டாவதாக பிறந்த பெண் பிள்ளைக்கு நீலித்தேவி, அரச குடும்பத்தில் பிறந்ததால் ரெண்டு பிள்ளைகளையும் தங்கமாணிக்க தொட்டிலை எப்படி தாளாட்டுகிறார்.
என்றோ பெண் குழந்தைக்கு அம்மா நீலியம்மை. சரி, எப்படி எப்படி
ஆரீரரிரீராரோ ஆரிரரிராரோ ஆ
ஆரீரீரீராரோ
ஆடல் பரிவீரல் சோழராஜில் ஆண்ட படையாள பிறந்த ஊடல் பரிவீரல் பாண்டி மன்னல் கொடிய தவத்தாள பிறந்தகன்றோ. ஆ
ஆரீரீரீராரோ
ஆரிரரீராரோ என்று தாலாட்டி சீராட்டி வளர்த்து வருகிறார்கள்.
என்ன சரி.
திருத்தேவியார் பால் ஊட்டுகிறாள், தாலாட்டுவது தாதிப்பு இல்லையா?
அம்மா சரி. அம்மா
குழந்தை பிறந்து பத்தாவது நாளிலே தாயார் இசக்கி அம்மை தொட்டின் மேல் ஏறி அமர்ந்து தெய்வ ரகசியம் பேசுகிறாள்.
அம்மா பாரு, பத்து நாள் பத்து நாள் என்ன தங்கச்சி?
அண்ணா, ஏ அண்ணா, இந்த திருத்தேவி அம்மா கொடுக்கக்கூடிய பாலமிர்தம் உனக்கு பற்றுதா?
ஏ தங்கா, எம்மா உடல மந்த உண்ணவன்னு சொன்னா உள்வயிறு நிறையுமா?
அம்மா அம்மா பால் குடித்தோமா நான் நமக்கு அறவயிறு நிரம்பாதண்ணா, அப்ப கிளம்பிட வேண்டியதா அப்படி என்று.
தாய்ப்பால் குடித்தால் தழைத்திருக்க முடியுமா? எனக்கு வயிறு பசியா இருக்குதம்மா. ஆமாம்மா என்று
ஆமா,
ஆ.
இப்படி.